Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். முக்கியமாக இதில் வெள்ளை சக்கரை, வெல்லம் எதுவுமே சேர்க்காம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஈஸியாக டேஸ்டியாக ஹெல்த்தியான நம்ம லட்டு செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட இதை கொடுத்து அனுப்பிச்சி விடுங்க, சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க. முக்கியமாக ரொம்ப ஹெல்த்தியான லட்டுங்க இது. வாங்க இதை இப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முதல்ல நம்ம கடாயில் நெய் சேர்த்துக்கலாம். நான் நட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. ஒரு கப்பு முந்திரி சேர்த்துக்கலாம், ஒரு கப்பு பாதாம் சேர்த்துக்கலாம், ஒரு கப்பு பிஸ்தா சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடுங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக திரும்பி நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு விதைகளை நீக்கின பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேன், ஒரு கப்பு திராட்சை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ இதையும் பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாங்க. இப்போ பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அருமையான ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃபெஸ்டிவல் கூட செய்யலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. எப்பவும் போல் லட்டு செய்யாமல் இந்த மாதிரி நட்ஸ் வச்சு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.